இன்று காலையில் ஒரு எட்டரை மணி அப்போல கடைக்கு நான் வரும்போது ரெண்டு பையங்க வண்டி ஓட்டிட்டு போனாங்க. ரெண்டு பசங்க, அதிகபட்சம் பதினெட்டு வயசுக்கு உள்ளக்கத்தான் இருக்கேன். இந்த பையங்க ஓட்டின வண்டி அவங்க அவங்க ரோட்டில் போன வேகத்தை பார்த்தா எனக்கு ஈரக்குலை ஆடிப்போச்சு. அதான் அவங்க விழுந்தா அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. எலும்பை கூட பார்க்க முடியாது, அப்படியே மிக்சியில் மாட்டின சட்னி மாதிரி ஆகி போயிடுவாங்க. ஆனால் அவங்க ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பறக்குறாங்க. இவங்க போகிற வேகத்தை பார்த்தா எனக்கு ஈரக்குலை ஆடி போச்சு, எனக்கு திக்கு திக்குன்னு மூச்சு நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ யாரு எனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? எதுவுமே இல்லை. ஆனால் இவங்க போகிற போக்கை பார்த்தா எனக்கு ஈர ஈரக்குலையே ஆடி போச்சு. அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் சொல் பேச்சை கேட்பாங்களா? கே அதாவது சொல் பேச்சை கேட்காத பிள்ளைகளுக்கான பதிவு. அதாவது யார் யார் சொல் பேச்சை கேட்கலையோ, அதாவது வசதி உள்ளவங்களை பற்றி பேச்சே இல்லை, கோடிக்கணக்கில் சம்ம சொத்து வச்சிருக்கவங்களை பற்றி பேச்சே இல்லை. அண்ணன் நாடு, அதாவது கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் குடிசையில் வாழ்கிற வீட்டு பிள்ளையா இருந்தாலும் மனசுல நம்ம ஜாலியாக இருக்கணும் இந்த வயசுல அப்படிங்கிறதே ஒரே எண்ணமாக இருக்கும். இப்போ கோடிக்கணக்கில் செல்வம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, கோடிக்கணக்கில் செலவழித்து பிள்ளையை காப்பாற்றி போடுவாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அப்ராணியாக இருக்கிறவங்கள்ட்ட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா என்ன ஆகும்? நூற்றி எட்டில் கொண்டு போய் அவனை சேர்க்கறதுக்குள்ளே உயிர் போயிடும். ஸோ இதில் இருந்து ஒரு ஏதாவது ஒன்று ஒரு ஐடியா என்ன செய்யணும்னு தோணுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய ப பிள்ளைகள் பையங்க வண்டியில் அதிவேகமாக போகிறேன், நாலு பேர் பார்த்து அப்பா உன் பிள்ளை உன் பையன் போகிறது சரியில்லை, வண்டியை மெதுவாக ஓட்ட சொல்லு அப்படின்னு சொன்னால் யார் யார் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்டு உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தை போய் பாருங்கள். அதில் சனி பகவான், நல்லா கவனமாக கேளுங்க, ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடியவர் சனி பகவான் தான், வேற யாரும் இல்லை. மற்ற நவக்கிரகங்கள் அவங்கள தான் ராகுவோ கேதுவோ மற்றவங்களாம் இல்லை. இந்த ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் அவருக்கு அந்த பையங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி இருக்காருன்னு பாருங்க. விபத்து ஆபத்து இதுகளில் கை கால் இழப்பு வருமா, இல்லை உயிருக்கு போ க பங்கம் வருமா அப்படின்னு பார்த்துக்கிறீங்க. இதையெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் போம்மா போங்கப்பா, இருக்கிற வரைக்கும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிம்பாங்க. ஸோ அது அது காரணம் இளங்கண்டு பயமறியாது. அதனால நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளை நம்ம க க நாளைக்கு அவன் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தான்னா அவனை தூக்க மாத்திரை போட்டு டாக்டருக்கு தூங்க வச்சிருவாங்க. ஆனால் நம்ம அழுதுகிட்டே இருப்போம். ஸோ இந்த அழுகையிலேருந்து மன உளைச்சலிருந்து நிற நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா உங்கள் குழந்தைகளினுடைய உங்கள் பிள்ளைகளினுடைய ஜாதகத்தை போய் பாருங்க. அது ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜாதகம் சரியில்லைன்னு வச்சுக்கிறீங்களே, உடனடியாக எவ்வளோ இன்சூரன்ஸ் போடுறாங்க. அந்த இன்சூரன்ஸை உடனடியாக போய் போட்டுருங்க. இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னைக்கு நான் பார்த்த வேகம் இவன் மட்டும் இல்லை, எல்லா ஆக்சிடெண்ட்டுக்கும் காரணம் சின்ன பையங்க தான். லைசன்ஸ் வாங்காமல் ஒன்றும் வாங்காமல் பெற்றவங்க என்ன செய்யறது, பிள்ளைகள் நோக்கத்துக்கு விட்டுறாங்க. அவங்க அடம் பிடிக்கல, என்ன ஆறு மாதக்குள்ளேயே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாமல் செல்போனே செல்போனேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் முப்பது, அதாவது நல்ல விவரம் தெரிஞ்சு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல தான் டிவின்னா என்னன்னே எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு ஆறு மாத குழந்தைகள் செல்போனை கொடுத்தாதே அது அமைதியாக இருக்குது, இல்லாட்டினா அழுக ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு கலாச்சாரம் மாறி போச்சு. ஸோ நம்ம பிள்ளைகள நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, பிள்ளைகளுக்கு ஆபத்து வருதுன்னா அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு கை செலவுக்கு ஒரு இழப்பீடுக்கு உடனடியாக ஒரு இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கிறீங்க. விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடு போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து மெத்த இது பண்ண வேண்டாம். அப்பைக்கப்ப இறை வழிபாட்டில் இருங்க. நல்லா கவனமாக கேளுங்க. இந்த இறை வழிபாடு உங்களுக்கு குலதெய்வம் தெரியுதோ தெரியலையோ, குலதெய்வம் இருக்கோ இல்லையோ, உத்தர நட்சத்திரம் எப்போது காலண்டரில் வருதோ அந்த உத்தர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆலயத்தில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த விபத்து வராமல் பாதுகாத்துக்கிறோம். ஸோ இது நான் என்ன காரணத்துக்காக இந்த நான் வேதனையோடு சொல்கிறேன்னா, நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் என் குடும்பத்தில் ஒருத்தராக நான் உங்களை நினைக்கிறேன். சரி, அந்த அடிப்படையில் உங்கள் வீட்டில் எந்த துன்பம் வரக்கூடாதுன்னு இறைவன் அருளால் வேண்டிக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.